Om Kameshwara Premaratna Manipratipanastanyai Namaha.
Kameswaran தன் அன்பை ரத்தினமாக அர்ப்பணிக்கிறார். அவளது நெஞ்சில் அது குளிர்கிறது. ஆனால் ஸ்ரீ lalithambika அதற்கு மேலாக தாயாக மாறுகிறாள். அவள் ரத்தினம் வாங்கவில்லை, தன் ஸ்தனங்களை காணிக்கையாக அளித்தாள். அவளது தாய்மை ஒரு குழந்தையின் அழுகுரலை கேட்டவுடன் சுரக்கிறது. அந்த உயிர் நீர் தாயின் பாலாக ஜீவராசிகள் அனைத்துக்கும் அருளாக பொழிகிறது. தந்தையாக விளங்கும் ஈசனுக்கே அவள் தாயாக மாறுகிறாள். தாய்மை என்பது பெண்களின் உச்ச நிலை. அன்பும் கருணையும் அந்த நிலையின் வழியே சுரக்கின்றது. அன்பு என்பது பெறுவதற்கானது அல்ல, தாயாக மாறி அர்ப்பணிக்க தயாராகும் நிலைதான் உண்மையான அன்பு. lalithambika.
ध्याये परामम्बिका.